வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கீரைகள் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பல விதமான கீரைகள்லையும் பல விதமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு விதமான கீரைக்கும் இருக்கக்கூடிய நன்மைகளை நம்ம விளக்கமாக தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் கீரையை சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா இப்போ நீங்கள் கீரைகளை சமைக்கிறீங்கன்னா அதை சமைச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கீரையை தான் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். கீரையை வாங்கி வச்சு ரொம்ப நாள் கழிச்சு நீங்கள் சமைக்கிறது அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. கீரையை சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அதை நீங்கள் சுத்தமாக கழுவணும். அதில் நிறைய மண் இருக்கும். அதே போல் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகளை கூட அடிச்சிருப்பாங்க. அதனால் நீங்கள் கல் உப்பு கலந்த நீரில் கொஞ்ச நேரம் நீங்கள் அந்த கீரையை வந்து அலசுறது நல்லது. அதே போல் கீரையை சமைக்கும் போது அதிக எண்ணெய் சேர்த்துலாம் சமைக்கக்கூடாது. அளவாக தான் எண்ணெய் சேர்க்கணும். நீண்ட நேரம் அதை வந்து சமைக்கக்கூடாது. அதாவது நீண்ட நேரம் அதை வெப்பத்திலே வச்சிருக்கக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அப்புறம் வீணாகிடும். கீரையை நீங்கள் வந்து குக்கரில் வச்சு சமைக்கிறீங்கன்னா அதெல்லாம் தவிர்த்துருங்க. கீரையை நீங்கள் லேசாக வதக்கி சாப்பிட்டாலே முழுமையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். ஸோ அந்த நன்மைகள் வந்து என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சிறுகீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். சிறுகீரை அற்புதங்கள் கொட்டி எடுக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். சிறுகீரையில் vitamin A, vitamin B, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, அப்புறம் இரும்புச்சத்து, பொட்டாசியம், மேங்கனீஸ், மெக்னீசியம் போன்ற கனிமச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது. ஸோ சிறுகீரை கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து நமக்கு தீர்க்கும். தொடர்ந்து சிறுகீரையை உணவுகளை சேர்ப்பதன் மூலமாக கண் புரை உள்ளிட்ட கண்கள் சார்ந்த நோய்களான கண் பார்வை மங்குதல், மாலை கண் நோய், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து கியூர் ஆகிடும். கண் பார்வை கூர்மையாக இருக்கும். அதே போல் நமக்கு இந்த சிறுகீரை எலும்பு மற்றும் நரம்புகளை வலிமையாக்கும். அதனால நமக்கு எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகள் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். உடல் பலமாக இருக்கும். இதய ஆரோக்கியத்தையும் நமக்கு வந்து சிறுகீரை மேம்படுத்தும். வெந்தயக்கீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். வெந்தய விதைகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உடல்ல என்னென்ன மாற்றங்கள் நடக்குதோ அது எல்லாமே வெந்தயக்கீரையை நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு கிடைக்கும். வெந்தயக்கீரை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களையுமே வந்து குறைக்கும். So BP problem, sugar problem ரெண்டுமே கண்ட்ரோலாக இருக்கணும். கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் எல்லாம் கண்ட்ரோலாக இருக்கணும்னா நாம நம்மளுடைய உணவுகளில் வெந்தயக்கீரையை சேர்த்துக்கணும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை வெந்தயக்கீரை வந்து தூண்டும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறதோடு வெந்தயக்கீரையில் இருக்கக்கூடிய நார்சத்து மலச்சிக்கல் ஏற்படாமல் நமக்கு வந்து தடுக்கும். ஸோ வாரத்தில் ஒரு தடவையாவது வெந்தயக்கீரையை நம்ம சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முடக்கத்தான் கீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போதும் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். முடக்கத்தான் கீரை எலும்புகள் வலிமையாகிறதுக்கும் அதில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸ்களை குறைக்கக்கூடிய அற்புதங்களையும் வந்து செய்யும். ஸோ இதனால தான் இதுக்கு பேர் வந்து முடக்கு அறுத்தான் கீரை. முடக்கவாதம் உள்ளிட்ட பிரச்சனைகளை வந்து வராமல் தடுக்கிறதால தான் இதுக்கு இந்த பேரே இருக்கு. பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை தவிர்க்கிறதுக்கு முடக்கத்தான் கீரையை அவங்க எடுத்துக்கலாம். நெய்யில் வதக்கியோ அல்லது அரைத்து தோசை மாவுல கலந்தோ எப்படி எடுத்துக்கொண்டாலுமே நமக்கு அந்த மூட்டு வலி உள்ளிட்ட பிரச்சனைகளை முடக்கத்தான் கீரை வந்து நமக்கு தீர்த்துவிடும்.
ஸோ அது கிராமப்புறங்களில் கிடைக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முடக்கத்தான் தோசை கூட ஃபேமஸ் ஆனது தான், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மருத்துவ நன்மைகளுமே நமக்கு கொடுக்கும். பாலைக்கீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போதும் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பாலைக்கீரை நமக்கு மிக எளிதாகவே கிடைக்கக்கூடிய கீரை தான். அதனாலேயே அதனுடைய மருத்துவ நன்மை குறித்து பல பேருக்கு வந்து தெரிகிறது கிடையாது. ஸோ ஒரு பாலைக்கீரை வந்து நமக்கு இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கான கிளைசமிக் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய ஒரு கீரையாக இருக்குது. மசியலாக கடையலாக மட்டும் கிடையாது, பாலைக்கீரையை ஸ்மூத்தியாக சேலட்டுகளில் தயிர் பச்சடி உள்ளிட்டவைகளில் கூட நம்ம சேர்த்து சாப்பிடலாம். ஸோ இந்த பாலைக்கீரையில் vitamin K, copper, zinc, potassium, magnesium உள்ளிட்டவை நிறைந்து காணப்படுது. இந்த பாலைக்கீரையை மஞ்சள் சேர்த்து கஷாயம் போல நம்ம செஞ்சு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வயிற்று உப்புசம் உள்ளிட்ட பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ பாலைக்கீரை நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. பொன்னாங்கண்ணி கீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போதும் நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில ஏராளமான சத்துக்கள் நிறைந்திருக்கு. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில வந்து 3 வகைகள் இருக்கு. வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பொன்னாங்கண்ணி கீரையை உணவுகளை சேர்த்து கொண்டோம் அப்படின்னா பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் உள்ளிட்டவைகள்லாம் பொன்னாங்கண்ணி கீரை சரி பண்ணிடும். கண் பார்வை மங்குதல், கண் எரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளை பொன்னாங்கண்ணி கீரை சரி பண்ணி கண் பார்வையை கூர்மையாக்கும். அதோட உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை பொன்னாங்கண்ணி கீரை குறைச்சி உடல் எடையும் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதனால் நமக்கு தேவையான உடல் எடையும் ஆரோக்கியமான முறையில் குறைச்சிக்கலாம். தேவையில்லாத தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்கள் ரத்த நாளங்களிலிருந்து குறைக்கப்படுவதால் இதயம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பொன்னாங்கண்ணி கீரை உதவிகரமாக இருக்கும். முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். முருங்கைக்கீரையை கீரைகளினுடைய ராணி அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு மருத்துவ குணங்கள் முருங்கைக்கீரையில கொட்டி கிடக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ எளிமையாக சொல்லணும் அப்படின்னா உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடிய அற்புத கீரை தான் இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். முருங்கைக்கீரையில இரும்பு சத்து இருக்கு. இது வந்து அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்து ஹீமோகுளோபினுடைய கவுண்டர் ரத்த சிகப்பணுக்களை நமக்கு அதிகரிக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவையும் முருங்கைக்கீரை வந்து கட்டுப்படுத்தும். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களையுமே முருங்கைக்கீரை கரைக்கும். ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளையும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளையும் நமக்கு வந்து முருங்கைக்கீரை சரி பண்ணிடும். இதனால கல்லீரலில் இருக்கக்கூடிய செல்கள் எல்லாம் புதுப்பிக்கப்பட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான ஒரு புத்துணர்ச்சியான உறுப்பாக அது மாறிடும். ஸோ குறிப்பாக நம்ம அதுக்காக தான் முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலும் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். கருவேப்பிலை பற்றி தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. ஆனால் கருவேப்பிலை வந்து ஒரு கீரை வகை அப்படின்றதே பல பேருக்கு வந்து தெரியாது. ஸோ கருவேப்பிலையும் வாசனைக்காக உணவுகளை சேர்த்துட்டு அப்புறம் கீழே தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் கருவேப்பிலையில இரும்பு சத்து, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் ஏ, பாஸ்பரஸ் உள்ளிட்ட விட்டமின்களும் கனிம சத்துக்களும் நிறைந்திருக்கு. கருவேப்பிலையை பொடியாகவோ துவையலாகவோ செஞ்சு நம்மளுடைய உணவுகளை தொடர்ச்சியாக நம்ம சேர்த்து கொண்டுட்டு இருக்கும்போது ரத்த சோகை என்று சொல்லக்கூடிய அந்த அனீமியா பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். கண் பார்வை வந்து நமக்கு அதிகரிக்கப்படும். கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குமட்டல் மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கருவேப்பிலை நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ அதனால கருவேப்பிலை இனிமேலாவது உங்களுடைய உணவுகள் வந்து சேர்த்துக்கோங்க. அதை சாப்பாட்டுல வந்து தூக்கி வீசாதீங்க. கருவேப்பிலை கீரையும் நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியது தான். புதினா கீரையிலும் மருத்துவ நன்மைகள் நிறைந்திருக்கு. புதினா அப்படின்னாலே அது வாசனைக்காக மட்டும்தான் பயன்படுத்தக்கூடிய கீரை அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம அதை பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் புதினாவில் நிறைய மருத்துவ நன்மைகள் வந்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ இந்த புதினாவில் வந்து மென்தால் பண்புகளும் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்தும் அதிகமாக இருக்குது. இது நரம்பு செல்களை தூண்டி புத்துணர்ச்சியை வந்து கொடுக்கும். இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் தொடர்பான பிரச்சனைகளுக்குமே, வயிற்று வலி, ஜீரண கோளாறு உள்ளிட்டவைகளுக்குமே, குறிப்பாக மாதவிடாய் தொடர்பான வலியை குறைக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். கொழுப்புகளை எரிக்கக்கூடிய தன்மையும் புதினா கீரைக்கு இருக்குது. புதினா வந்து ஒரு மென்தால் பண்புகள் கொண்டிருக்கிறதால சுவாச புத்துணர்ச்சி கொடுக்கும் நமக்கு வந்து. மணத்தக்காளி கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். மணத்தக்காளி கீரை அப்படின்னாலே மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ மணத்தக்காளி கீரையில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் ஆகிய விட்டமின்களும் மினரல்ஸ்களும் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம இந்த மணத்தக்காளி கீரையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம் சரியாக போயிடும். வாய்ப்புண், குடலில் ஏற்படக்கூடிய புண்கள் ஆகியவை எல்லாம் சரி பண்ணிக்கலாம். சிறுநீரகங்களில் உப்பு படிந்து கற்களாக உருவாவதை நமக்கு இந்த கீரை வந்து தடுக்கும். ஸோ அதுக்காக தான் மணத்தக்காளி கீரை நம்ம எடுத்துக்கணும். கருத்தரிக்க விரும்பக்கூடிய பெண்கள்லாம் அடிக்கடி தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளக்கூடிய கீரையாக இந்த மணத்தக்காளி கீரை வந்து எடுத்துக்கொள்ளலாம். உடல் உஷ்ணத்தை எல்லாம் மணத்தக்காளி கீரை நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணி உடலை வந்து குளிர்ச்சியாக வைக்கும். பசலைக்கீரையை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா பசலைக்கீரை மிக எளிதாகவே நமக்கு கிடைக்கும். வீடுகளில் தொட்டியில் வச்சு கூட வளர்க்கலாம். பசலைக்கீரையில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, நீர்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் எல்லாமே அதிக அளவில் இருக்குது. ஸோ நம்ம இந்த பசலைக்கீரையை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்து கொண்டு இருக்கும்போது ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். குழந்தைகளுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை பசலைக்கீரை வந்து நமக்கு என்ன பண்ணோம்னா வராமல் தடுக்கும். அப்போ பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஸோ பசலைக்கீரை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். இந்த கீரைகளை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதாவது நிறைய வகைகளில் வந்து நிறைய கீரைகள் வந்து இருக்குது. அது எல்லா கீரையுமே நம்ம எப்படி வேணால் உணவுகளை சேர்த்துக்கலாம். ஒரு சில கீரைகளை சாலட் மாதிரி சேர்த்துக்கலாம், ஒரு சில கீரைகளை சமைத்து சாப்பிடலாம், ஒரு சில கீரைகளை வந்து பொரியல் பண்ணி சாப்பிடலாம். ஸோ கீரைகளில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கிறதால இந்த ஊட்டச்சத்துக்களை நீங்கள் பெற்று இதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழ்வதற்கு வாரத்தில் ஒரு கீரை, ஏதாவது ஒரு கீரையை சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொண்டு நலமாக இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.